ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து Jio Mart order பண்ண கோதுமை மாவெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் வந்து கார்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு டெலிவரி டேட் பார்த்திங்கன்னா வந்துட்டு நாலாந்தேதி அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பார்த்தா வந்து ரெண்டாந்தேதி காலையில் ஆர்டர் பண்ண மத்தியானமே வந்துட்டு அந்த டெலிவரி தம்பி கொண்டு வந்துட்டார். என்னென்ன ஆர்டர் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். க்ரீன் பீஸ், ஃப்ரோசன் க்ரீன் பீஸை கொண்டு வந்துட்டார். நான் மத்தியானமே கொண்டு வந்துட்டாங்க. நான் ஆனால் வந்துட்டு சாயங்காலம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். அடுத்தது வந்து சன்ரிச் ஆயில் வந்து மூணு லிட்டர், முந்திரி நூறு கிராம், பாதாம் நூறு கிராம். முந்திரியும் பாதாமும் செமையாக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டியும் வந்து நல்லா இருந்தது. அடுத்தது சக்கி ஆட்டா கோதுமை மாவு அஞ்சு அஞ்சு கிலோ கவர் வந்து ரெண்டு வாங்கிக்கிட்டேன். அப்பப்போ இது பண்ணி அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாமான்னு சொல்லிட்டு எப்படியும் நம்மளுக்கு தேவைப்படும்லன்னு சொல்லி ரெண்டு அஞ்சு கிலோ பேக்கெட்டாக வாங்கிட்டேன். அடுத்தது விளக்கு போடுறதுக்கு எண்ணெயும் வந்து காலி ஆகிட்டு அது போட்டிருந்தேன். கார்டில் அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு போட்டங்காட்டிக்கு பக்கத்தில் உள்ள கடையில் போய் ஒரு லிட்ரு நல்லெண்ணெய் வாங்கிட்டு வரையில் ஆப்பிளும் வந்துட்டு இன்றைக்கி என்னமோ ரேட் வந்து கம்மியாக போட்டிருந்தாங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயின்னு சொல்லிட்டு. அதனால் அதுவும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். க்ரீன் பீஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா லூலு மாலில் தான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போனப்போ ஒரு கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ பார்த்தோம்னா இதுலேயே கிடைக்கிறங்காட்டிக்கு ஒரு கிலோவே வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி தான். நம்ம அது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ இந்த மாதிரி கிச்சடி பிரியாணி எது போடுறனாலும் இன்ஸ்டண்ட்டாக எடுத்து போட்டுக்கலாம். அதனால தான் வந்துட்டு எனக்கு அது ரொம்ப தேவைப்படும். மதுரையில் இருக்கிற வரைக்கும் ஃப்ரெஷ் பீஸாவே கிடைக்கும். அதனால் அப்பப்போ வாங்கி வச்சுக்குவேன். இங்கே வந்து அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் பூ மார்க்கெட் வேறு காலையில் ஒரு பன்னெண்டரை மணிக்காட்ட போயிட்டு வந்தேன். முல்லைப்பூ மல்லிகைப்பூ ரெண்டுமே வாங்கிட்டு வந்தேன். முல்லைப்பூ பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நாற்பது ரூபா, மல்லிகைப்பூ வந்துட்டு நூறு கிராம் அறுபது ரூபா சொன்னாங்க. சரி ரெண்டுமே நூறு நூறு கிராம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கலந்து கட்டி சாமிக்கும் தலைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். உன்னி வந்து இந்த பூவெல்லாம் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நாளைக்கு பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.